Hi MS hi YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் நிறையா சப்ஸ்கிரைப் கொடுத்துட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. புதுசாக வர எல்லோருமே மறக்காமல் எங்களோட சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வந்து ஈஸியான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே வாங்க, இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அங்கன்வாடி வேலைவாய்ப்பு கடைசி தேதி இந்த மாதம் 24ஆம் தேதி. அதை பற்றின ஒரு விளக்கம் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியுங்கிறத கொஞ்சம் நீங்கள் தயவுசெய்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அனலைஸ் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் துறை, அதாவது தற்போது ஒரு புதிய வேலைவாய்ப்பை அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்பானது financial management specialist, accountant, project associate, secretarial assistant, data entry operator, district coordinator, district project assistant, block coordinator and block project assistant. இந்த போஸ்டிங்க்கு எல்லாமே ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்திட அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பணிக்கு மொத்தம் 95 காலியிடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது. விருப்பமுள்ள மற்றும் ஆர்வமுள்ள விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் பதிவு அஞ்சல் மூலமாக, அதாவது ரிஜிஸ்டர்ட் போஸ்ட் அல்லது விரைவு தபால் ஸ்பீட் போஸ்ட் மூலமாக கேட்குறாங்க. தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்கள் 24/12/2021க்குள்ள அல்லது அதுக்கு முன்னாடியோ விண்ணப்பித்து விடவும். விண்ணப்பதாரர்கள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் பரிந்துரைக்கப்பட்டுள்ள கல்வி தகுதி மற்றும் வயது தகுதியை நிறைவு செய்திருக்க வேண்டும். அது என்னங்கிறது டிஸ்கிரிப்ஷனில் நான் சொல்கிறேன். இப்போ நான் ஒரு டீட்டெயிலாக உங்களுக்கு கிளியர் பண்ணி கன்ஃபார்மாக சொல்கிறேன். அங்கன்வாடி வேலையை பற்றிய முழு விவரங்களும் நம்ம வந்து இப்போ தெரிஞ்சுக்கணும்னா நான் கீழே ஒரு website கொடுக்குறேன், அதில் போய் பாருங்கள். icds.tn.nic.in அதிகாரப்பூர்வ இணையதளத்துக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாம். அங்கன்வாடி வேலைவாய்ப்பு 2021 அறிவிப்பு விவரம் என்னென்னா, நிறுவனம் வந்து department of integrated child development service, TAMIL இல் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ப்பு பணிகள் துறை. விளம்பர எண் பார்த்தீங்கன்னா 01/2021. பணிகள் வந்து நான் ஆல்ரெடி சொன்னதான், financial management, special accountant, project accountant, secretarial assistant, data entry operator, district coordinator, block coordinator, இன்னும் நிறையா இருக்குது. பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் போடுவாங்க. காலி இடம் மொத்தம் 95. அறிவிப்பான தேதி லாஸ்ட் நவம்பர் 2021 24ஆம் தேதி அன்றைக்கி இப்போ பண்ணாங்க. கடைசி தேதி விண்ணப்பம் முடிக்கக்கூடிய தேதி பார்த்திங்கன்னா வர 24 டிசம்பர். ஓகேங்களா? இப்போது இந்த காலி பணியிடங்களில் இருக்கவங்களுக்கு எவ்வளவு போஸ்டிங் இருக்குது, எவ்வளோ சேலரின்னு பார்த்தீங்கன்னா, ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் ஸ்பெஷலிஸ்ட் வந்து ஒரு போஸ்டிங் இருக்குது, அவங்களோட சேலரி பார்த்தீங்கன்னா 60,000 ரூபாய் கொடுக்குறாங்க. அக்கௌண்டன்ட் 2 போஸ்டிங் இருக்குது, அவங்களுக்கு சேலரி 30,000 ரூபாய் கொடுக்குறாங்க. ப்ராஜெக்ட் அசோசியேட்டுங்கிறது ஒரு போஸ்ட் இருக்குது, அவங்களுக்கு சேலரி 25,000 ரூபாய் கொடுக்குறாங்க. ஸ்பெஷல் அதாவது Secretarial assistant comma data entry operator ஒரு போஸ்ட் காலியாக இருக்குது, 5,000 ரூபா சேலரி. டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஹெல்ப் டெஸ்க் வந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க. அதுக்கு டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டருக்கு 5 போஸ்டிங் இருக்குது. ஒரு போஸ்டிங்க்கு ஒரு எம்ப்ளாய்க்கு 30,000 ரூபா சேலரி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் ப்ராஜெக்ட் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 5 போஸ்டிங் வேக்கன்ட் இருக்குது. அதில் ஒவ்வொருத்தருக்கும் 18,000 ரூபா salary. Block level help desk போடுறாங்க. அதில் பிளாக் கோஆர்டினேட்டர்ஸ்க்கு 28 போஸ்டிங் இருக்குது. ஒரு போஸ்டிங் ஒரே எம்ப்ளாய்க்கு 20,000 ரூபா சேலரி. பிளாக் ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் 52 posting இருக்குது. அதில் ஒரு பர்சனுக்கு எம்ப்ளாய்க்கு 15,000 ரூபா சேலரி. இதுதான் அந்த டீட்டெயில்ஸு. நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு மறுபடியும் நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். கல்வி தகுதி diploma or IT, graduate degree, PG degree படித்த எல்லாருமே விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதி பற்றி மேலும் ஏதாவது உங்களுக்கு ஒரு விவரங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே கொடுத்துக்கிற அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி பாருங்கள். வயது தகுதி கண்டிப்பாக தெரிஞ்சுக்குங்க. விண்ணப்பதாரர்கள் வயது தகுதி 35 வயது வரை இருக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கும் முறை இன்டர்வியூ மூலம் தேர்ந்தெடுக்கப்படலாம். ICDS அறிவித்துள்ள தேர்ந்தெடுக்கும் முறை பற்றி தெரிந்து கொள்ள கீழே கொடுக்கப்பட்டுள்ள அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி விண்ணப்பிக்கும் முறை ஆல்ரெடி சொன்னதான். பதிவு அஞ்சல், ரிஜிஸ்டர் போஸ்ட் அல்லது ஸ்பீட் போஸ்ட், அதாவது விரைவு தபால் மூலமாக அனுப்பணும். அனுப்ப வேண்டிய முகவரி நான் சொல்ல நோட் பண்ணிங்க. Director cum mission director, department of integrated child development service, number 1, doctor MGR சாலை, தரமணி, சென்னை 13. இதை நான் டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் கொடுத்துறேன். அங்கன்வாடி வேலை வாய்ப்புக்கு கால் இடத்திற்கு எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னா, அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு அதிகார வலைதளத்திற்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா அதில் கேரியர்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வரக்கூடிய notification, terms of requirement, application form, details of vacancy எல்லாமே அந்த விளம்பரத்திலிருந்து நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். அறிவிப்பை வந்து கவனமாக படித்து பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்கள் கடைசி தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். அப்ளிகேஷன் ஃபார்ம் ஆகட்டும், OFFICIAL NOTIFICATION, டேர்ம்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் இதை நீங்கள் மட்டும் யூஸ் பண்ணாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, வேலை தேடுறவங்களுக்கு எல்லாருக்குமே இதை நீங்கள் கொடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ ஒரு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அவேர்னஸ் வீடியோ. ஸோ எல்லாருக்குமே பயன்படும். இப்போ நான் சொன்ன இந்த தகவல் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய ஆன்லைன் அப்டேட்டோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.